குடிங்க, இனிமேல் வச்சுட்டு வரையில
முனிஷ் எங்கே போயிட்டுருக்கான்?
துபாய்.
வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்வராயன் மலை போயிட்டு இப்போ தான் நம்ம
நக்க போறோம். என்ன என்ன பேரு? செல்வராயன், சேர்வராயன்,
செல்வராயன், சேர்வராயன் மலை, செல்வராயனா.
அதைத்தான் சொன்னேன், சேர்வராயன் மலை போயிட்டு
ஏ பசுங்க பசுங்க வேஸ்ட்.
செல்வராயன்.
சே மறுபடியும்
அம்மா
சேர்வராயன் டெம்பிள் போயிட்டு இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா நம்ம வந்து கரடியூர் ஃபால்ஸ்.
கரு ஃபால்ஸில் ஐயோ
ஃபால்ஸ்ல கரடி வியூ
ஃபால்ஸ் இல்லை இல்லை
ஐயோ
வியூ வியூ
அதில் ஒரு சின்ன ஃபால்ஸ் முன்னாடி இருந்துச்சு, இப்போ அடைச்சிட்டாங்க ஒரு ஆள்
நீ முன்னாடி
போடு போடு,
விழுந்ததுனால.
நீனே மொ மொதல்
வாய்க்கு வந்ததா போடு.
இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து கரடியூர் வியூ பாயிண்ட் போகிறோம்.
டைம் தான் வர, இப்பெல்லாம் ப்ராடு விடாத.
இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறோம். அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியலை.
இது என்ன இலை தெரியலையா?
இது வந்து
இது பெரிய இலை, இது பேரு பெரிய இலை.
அவதார் அவதார் படத்துல வரும்ல,
பெரிய கடை. இது வந்து அவதாரம் இல்லை,
இது இப்படி எதுவும் நீ தண்ணி குடிக்கலாம். அதில் இது தண்ணி கிடக்கா, அதை எடுத்து அப்படியே இப்படி குடிச்சோம்னா குடிக்கலாம்.
அது அவதாரம் இல்லை.
அவதார் ஒரு படத்தில் குடிப்பார்.
சோத்தை போட்டு சா அப்படியே சோத்தை போட்டு சாப்பிடலாம் போலேடா.
ம் இதில் இதாக இருக்கு பாருங்க. இந்தா இது அப்படியே வெளியில் அப்படியே தண்ணி இது பண்ணி போடுதா.
ம் முட்டையில கிடைக்கும்.
அந்த கீழே தண்டு வரைக்கும் போகும் தண்ணி.
ம் வாங்க, உங்களுக்கு மிளகு செடி காமிக்க நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி நடந்து போனா நல்லா இருக்குல்ல? இந்தா அப்போ
ஆ
நம்ம மட்டும் போகிறத விட்டுட்டு ஆளோட கை கொடுத்து போனோம்னா
எல்லாம் வர்றாங்களா ஜோடி ஜோடியா?
அது நடக்காது, நம்ம தான் போய் வரோம்.
அவங்கள பார்த்து கண் குளு குளிர்ச்சி ஆகிக்கிறோம்.
இல்லைன்றா
இதுலையா?
அவனை மட்டும் சொல்கிறேன், என்ன சொல்ல மாட்டேற?
இதெல்லாம் நின்ட்டாங்க.
இதான்ப்பா இருக்கு. ஒருவேளை கரடியூர் வியூ பாயிண்ட்ஸ்னு சொல்கிறதுனால
போ போகும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம்.
போகும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் காணாமல் உள்ளம் சிதறலாம், எங்கே நம் போனாலும் நம் பாதை நமக்கு.
என் காது கொலு சவுண்டாக கேட்குது.
போலீஸ் உண்டா? ஆமாங்க. நம்ம கரடியூர் ஃபால்ஸ், கரடியூர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம உள்ளே போகும்போது அங்கே மெயினில் நிப்பாட்டிடுறோம். ஒரு ஆளுக்கு இருபது ரூபா டிக்கெட் போடுறாங்க. டிரைவருக்கு ஃப்ரீ. உள்ளே வந்து கார், பைக், ஜீப் மட்டும் தான் அலோடு, மித்தவங்களாம் அலோடு கிடையாது. கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம்னா உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதனால் என்ன சொன்ன உள்ளே போய் பார்த்துட்டோம்னா நம்ம ஒரு ஒரு இதுக்கு முடிவு எடுத்துக்கலாம்.
வாங்க பாப்போம்.
ஸோ எல்லோரும் இங்கே வாங்க.
மழை பெஞ்சிருக்கு.
மழை பெஞ்சால் அந்த பாதைகள் வந்து கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். அதில் தண்ணி தேங்கி நம்மளால் நடக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து ஷூ போட்டு போனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கும். நானும் ஷூ போட்டு வந்திருக்கேன். அதனால் திரும்ப வண்டியில் போய் எப்படி ஏற போகிறேன்னு தெரில. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் கொஞ்சம் செப்பல் போட்டு வந்திருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் கிலோமீட்டர் நடக்கணும். நடந்தால் தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும் உங்களுக்கு.
நீங்கள் வந்து சும்மா கார்லேயே கார்லேயே ஜீப்லேயே போயிட்டீங்கன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தெரியாது உங்களுக்கு, இந்த மாதிரி புரியாது. ஸோ நீங்கள் வந்து நடந்து போனால் மட்டும்தான் பேசிக்கிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். போகிற வழியிலேயே நீங்கள் மிளகு மிளகு செடி பார்க்கலாம். மிளகு செடியில் வந்து ஒரிஜினலாக மிளகு எப்படி எடுக்கிறது, எப்படி இது பண்ணுறாங்க அப்படிங்கிற பலாப்பழம் அப்படியே கைக்கு ஏற்ற மாதிரி தூங்கலாம், எடுக்கக்கூடாது. அவங்க கஷ்டப்பட்டு விளைய வச்சு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்குது, வாங்க போவோம்.
ஒன்றும் இல்லை. ஓகே.
சொல்லுங்கள்.
இப்போ வந்த ஒரு மூணு பேர் போனாங்க டூரிஸ்டர்ஸ். அவங்கள்ட்ட கேட்டோம். அவங்கள்ட்ட சொல்லும்போது அங்கேருந்து பின்னாடி ஒரு ஆள் யாருன்னு கேட்குறாங்க, நம்மளை யூடியூப்னு சொல்கிறாங்க. அது நமக்கு கேட்குது. அதை நினைக்கும் போது நமக்கு மனசில் கொஞ்சம் பட்டாம்பூச்சி சிறகு சக்க சக்க சக்கன்னு பறக்குது. ஸோ அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் பின்னாடி வராங்க. இப்போ போனவங்கள்ட்ட கேட்டோம், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க.
இருந்தாலும் நம்ம கண் முன்ன கண்ணால் போய் பார்த்து நம்ம ரியல் வியூ ரிவ்யூ கொடுக்குறோம், சரிங்களா? அடுத்தவங்க கேட்டு பண்ணக்கூடாது. ஓகே, நீங்களும் அதே மாதிரி நாங்கள் சொல்கிறத கேட்காம நீங்களே வந்து பாருங்கள். வாங்க போவோம்.
பார்த்துட்டு இருந்த ஒரு வியூ பாயிண்ட், கரடியூர் வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டுமே அவ்வளோ அழகாக இங்கேருந்து பார்க்குறதுக்கே இயற்கை சூழல் பார்க்க பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
ஓலைச்சேவல் பலாப்பழம் தான் இந்த அவர் வச்சிருக்க வரைக்கும்
அவ்வளோ இதாக பார்க்கவே வந்ததுக்கும் ஒர்த்தான ஒரு இது.
இது இதுவா
இதுல எல்லாரும் ஏமாத்துறாங்க.
டுவெண்ட்டி ருபீஸுக்கு இது அது பரவாயில்ல. இதெல்லாம் ஃப்ரீயா ஓடணும், எதுக்கு காசு வாங்குறாங்க?
ஃப்ரீயாக தான் விடணும், ஆனால் காசு வாங்குறாங்க. காசு கொடுத்து பார்க்குற நிலைமைக்கு வந்தாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றும் லஞ்சம்.
லஞ்சம் லஞ்சம்.
இதெல்லாம் மாற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதுக்கெல்லாம் யார்? இந்தியன் தாத்தா, இந்தியன் தாத்தா டூ வரணுமா?
இதெல்லாம் ஃப்ரீயாக விட்டு ஃப்ரீயாக பார்க்கலாம். தாத்தா தான் வர்றாரு, ஏழரை தர போடுறாரு.
இன்னும் அங்கிட்டு இருக்கலாம். நம்ம அங்க நின்றுட்டு இருக்கோம்ல, அதுக்கு அங்கிட்டு போகணும்.
மூணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நிற்கிறது வந்து கரடியூர் வியூ பாயிண்ட். சுற்றி காமிங்க. இன்றைக்கி லீவு நாள்னால கொஞ்சம் பனிமூட்டம், மழை மேகங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பயண சுற்றுலா பயணிகள் கொஞ்சம் தாமதமாக தான் வராங்க, கம்மியாக தான் வராங்க. ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் மக்கள் வரத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. காரு, பைக்கு அது வந்துட்டு. ஆனால் காரு, பைக்கு, ஜீப் அது அதுக்கு மேலே இந்த பெரிய கனரக வாகனங்கள் வந்தால் அங்கே நிப்பாட்டிட்டு டிரைவருக்கு மட்டும் ஃப்ரீ, மீதி எல்லாருக்கும் இருபது ரூபா டிக்கெட்டுக்கு கொண்டு வர சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த புகை மாதிரி இருக்குது தெரியுது பாருங்கள், அதுதான் சேலத்தோட சிமெண்ட் ஃபேக்ட்ரி.
சொல்கிறான்னு நம்பாதியே, அம்புட்டும் போய் அம்புட்டும் ஒரு வியூ பாயிண்ட், ஒரு இடம், பிளேஸ் தான். இங்கே எந்த சிமெண்டாலையும் இல்லை, எதுவும் இல்லை. அவரை நம்பி நீங்கள் வந்து சிமெண்டால இருக்குன்னு இங்கேருந்து பார்த்துடாதீங்க. உண்மையை சொல்லுங்கள் எதுனாலும் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஷேர் பண்ணுங்கள்.
ஆயில் சேஞ்ச் பண்ணுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.